நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த புத்தாண்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்குள்ள நம்மள ஒருவராக பழகி வந்த நம்ம சாட்சி அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு நமக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க அந்த சந்தோஷமான தருணத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டு என்கிட்ட பேசும்போது தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செஞ்சோம் ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கொண்டாடுறதை விட காலம் முழுக்க அவங்களோட தொடர்ந்து கலைப்பயணத்தில் அவங்களோட பக்கபலமாக இருந்துகிட்டு இருக்குது மீடியா நண்பர்கள் நீங்கள் தான் ஸோ உங்களுக்கு நன்றி சொல்லி அதே சமயத்தில் இந்த சந்தோஷமான தருணத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த நிகழ்ச்சி அவங்க வந்து சந்தோஷமா ஏற்பாடு செஞ்சாங்க வருகை தந்த உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இப்போ தம்பிகள் சார்பில் சாட்சி அவர்கள் உங்களிடம் பேசுவார் எல்லாருக்கும் வணக்கம் so much மச் டு ஆல் மை media, மீடியா dear PRO ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு சண்டே உங்களுடைய பிஸி ஸ்கெடியூல்லேருந்து நீங்கள் டைம் எடுத்துட்டு இந்த மொமெண்ட் இன்னும் ஸ்பெஷல் ஆகிறதுக்காக நீங்கள் கலந்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐ எம் ஸோ ஹாப்பி அண்ட் ஸோ தேங்க்ஃபுல் இவ்வளோ வருஷமாக அவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க உங்களோட அன்பு பாசம் சப்போர்ட்னால தான் என்னால் இந்த அளவுக்கு வர முடிஞ்சுது ஸோ கொஞ்சமாக என்னை பற்றி சொல்கிறேன் மோஸ்ட் ஆஃப் யூ நோ அபவுட் இட் பட் நான் என்னோட எஜுகேஷன் பேக்ரவுண்டால் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கோல்டு மெடலிஸ்டாக கிராஜுவேட் பண்ணேன் ஆனால் ஆக்டிங் ஹேஸ் ஆல்வேஸ் பின் மை பேஷன் மை ஃபர்ஸ்ட் லவ் அண்ட் டெஃபினெட்லி யூ கைஸ் ஆர் சப்போர்ட்டட் மீ உங்களோட சப்போர்ட்னால தான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன் ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஐ ஒன்ட் டேக் டு தேங்க் ஈச் ஒன் ஆஃப் யூ பிரசென்ட் யூர் டு பிரிங் மீ சோஃபார் அண்ட் இந்த சப்போர்ட் ஃப்யூச்சர்லேயும் கண்டினியூ ஆகும்னு நான் நம்புகிறேன் ஸோ தேங்க் யூ ஒன்ஸ் அகேன் டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யூ லாஸ்ட் ஃப்யூ டேஸாக பார்த்தீங்கன்னா இட் ஹாஸ் பீன் அ வேர்ல் விண்ட் ஆஃப் இமோஷன்ஸ் ஜாய் லாஃப்டர் ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நடந்துருக்கு ஸோ நிறையா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும் எல்லோரும் நீங்கள் கேட்டிங்க ஏன்னா திடீர்னு ஒரு அனவுன்ஸ்மெண்ட் கொடுத்தீங்க அன்எக்பெக்டடாக ஆக்சுவலி நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல நவ்னீத் ஹேஸ் பின் மை பில்லர் ஆஃப் சப்போர்ட் ஃபார் த லாஸ்ட் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நோ வி நோ ஈச் அதர் நான் இந்த கரியரை பர்சியூ பண்ணும் போதுலேருந்து ஹீ ஹஸ் பின் மை சென்ஸ் ஆஃப் சப்போர்ட் மை பில்லர் ஆஃப் சப்போர்ட் ஸோ தேங்க் யூ நவ்னீத் ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் ஜேர்னி ஆஃப் மைன் அண்ட் ஆனஸ்ட்லி யூனோ சார் சொன்ன மாதிரி ரியா சார் சொன்ன மாதிரி da functions murchite in night da but first thing we wanted to do is meet each one of you Yana, that's how much you all mean to us and uh, he was supposed to leave in to the us but uh, because i suggested that we have to do this i have to meet all my pr friends my media friends so he was also very excited that Nano yaala could meet panoyala so that he changed his tickets just so that we can have this beautiful celebration together. And uh, thank you uh, each one of you once again for being here. I have to take this moment to mention about Appa, another pillar of support of my life. All my life has been there, supported me no matter what decisions I take. So uh, thank you, uh, my entire team. I have to say thank you to V4U media, Riya sir, and uh, Paras, you know. Paras, where are you? Come, come, please come so i have to thank uh, riya sir and uh, parash you know, And avlo seekrama a beautiful event ivlo quickly. pull out pandrathuk definitely it would have, wouldn't have been possible without his support and thanks to my entire team uh, tarun um, you know uh, pooja and mahavir all my cousins my family members special thanks to uh, faiza and abdul who are right here

இங்கே நம்ம தொடர்ந்து நிறைய விசேஷங்கள்ல ஒரு ஆடியோ லான்ச் ஆகட்டும் ஒரு சக்ஸஸ் மீட் ஆகட்டும் ஒரு தேங்க்ஸ் கிவிங் மீட் ஆகட்டும் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெகுலர் மெனுன்னு ஒன்று இருக்குது ஒன்று எதர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இல்லைன்னா இங்கே நம்ம யூஸ்வலாக கொடுக்குற அந்த நம்ம ரெகுலர் மீடியா மெனுன்னு ஒன்று இருக்குது இவங்க நமக்கு கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தா இவங்க கல்யாணத்துக்கு நம்ம போயிருந்தா நமக்கு என்ன பரிமாறப்படும் அப்படின்றத நினச்சி அந்த ஃபீல் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது அவங்களோட தந்தை ஹஞ்சிலால் சார் அவர் பார்த்திங்கன்னா இந்த ராஜஸ்தானி ஃபுட்டு மெனு முல் கொண்டு எங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இதை ஏற்பாடு செஞ்சிருக்காரு அதுக்கான தருணம் தான் இது சும்மா நீங்கள் இன்னொரு விஷயம் இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணது பார்த்தீங்கன்னா சாட்சியோட விருப்பப்படி வந்து நிறைய பேர் சார் ஃபோட்டோ கேட்பாங்க கண்டிப்பாக அது வந்து ஒரு ப்ராப்பரான பேக்ட்ராப் வச்சு எடுத்தா ஏன்னா அது வந்து மெமரிஸு காலம் காலமாக இருந்துக்க வேண்டிய ஒரு விஷயம் அது நல்லா செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் இப்போ வந்து ஃபோட்டோஸ் யார் யார் கூட்டலாம் அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்கன்னா எடுத்துக்கலாம் மற்றவங்களுக்கும் இப்போ அங்கே நம்ம லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கோம் நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு கொ கொண்டாடலாம் ஒவ்வொரு நிமிஷம் ஆ மா மாப்பிள பேசுறதில்ல அதுக்கு முன்னாடி இது இன்ட்ரோ கொடுத்துருனோனுக்காக நான் பேசுகிறேன் சேர் ஜெஸ் ஆவிய ஃபியூ வரட் ஃபியூ வர்ட் கொஞ்சம் நெர்வஸாக இருக்கேன் ஐ வில் ட்ரை மை பெஸ்ட் திஸ் இஸ் மை ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ நீங்கள்லாம் வந்தீங்க சண்டே ஐ வாஸ் ஆஸ்கிங் சாக்ஷி அவங்க வருவாங்களா டைம் இருக்கோமா ஸோ ஐ வாஸ் லிட்டில் நர்வஸ் அபவுட் தட் ஏன்னா சண்டே நார்மலி யூனோ வி டூ வெரி இம்பார்ட்டண்ட் திங் ஸோ தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் வந்திருக்கீங்க இட் மீன்ஸ் அ லாட் டு மீ திஸ் இஸ் அ மெமரி ஃபோர் லைஃப் மூவி இண்டஸ்ட்ரி வென் சாக்ஷி டிசைட் பண்ணாங்க ஐ வாஸ் ரைட் தேர் இன் தட் மோமெண்ட் நான் கேட்டேன் ஏன் ஷீ செட் பீப்புள் லுக் அப் டு Actors look up to movies, look up to the press for inspiration. So she wanted to be a part of this journey, uh, and uh, I'm fortunate enough to support. Uh, I will continue to support, um, uh, of course, 100%. I am waiting to see her do more action movies. Uh, I've heard a lot about her stunts. ஐம் லிட்டல் ஸ்கேட் சம்டைம்ஸ் கொஞ்சம் ஸ்கேடாக இருப்பேன் அவங்க ஆக்ஷன் சீன்ஸ் வீட்டுக்கு எடுத்து வரக்கூடாது ஸோ நான் இஃப் யூ சி என் ஜேர்னி ஆல்சோ ஷீஸ் பீன் அன் இன்ஸ்பிரேஷன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க ரொம்ப டெடிக்கேட்டட் நான் கமிட்மெண்ட் லெசன்ஸ் அவங்கக்கிட்ட எடுக்கணும் கமிட்மெண்ட் கொடுத்தோம்னா அது எப்படி பண்ணுவாங்க ஷீ இஸ் லைக் அன் எக்ஸாம்பிள் இன்னர் என்டயர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நம்ம பேசுவோம் வி வில் டாக் அபவுட் ஹவு அவங்க ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க ஆல்வேஸ் ஐ வாஸ் ரொம்ப ஃபேட் முன்னாடி ஐ லாஸ்ட் லாட் ஆஃப் வெயிட் பிகாஸ் ஆஃப் அவர் ஃபிட்னஸ் ட்ரிக்ஸ் அவங்க ரொம்ப வீடியோஸ் போடுவாங்க இன்ஸ்பிரேஷனுக்கு ஐவ் யூஸ் தட் some of you who may have met me 15 years ago uh, i'm a little different person so all inspiration thanks to sakshi and uh, uh, again lots of love uh, thank you so much ninga vandinga Lama, she she clearly said okay of course nada sir i was mesmerized

ஆக்சுவலி எனக்கு நவ்னீத் சினிமாக்குள்ளே வந்ததுக்கு முன்னாடியிலேருந்து தெரியும் ஸோ நான் சொல்லல நான் அந்த டிசிஷன் ஏன்னா ஒரு ஐடி பேக்ரவுண்ட்லேருந்து சினிமாக்குள்ளே போகணும்னு எல்லாருக்கும் தெரியும் ஸோ அந்த டிசிஷன் எடுக்கும் போதும் ஃபர்ஸ்ட் பர்சன் அப்பாவுக்கு கூட தெரியாது அம்மாவுக்கு கூட தெரியாது ஹீ வாஸ் த ஒன் ஹூ சப்போர்ட்டட் மீ ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏன்னா மேரிங் யுவர் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் இஸ் த பெஸ்ட் பிளெஸ்ஸிங் ரைட் ஸோ ஐ திங்க் இட்ஸ் டெஸ்டினி அண்ட் அந்த ஒரு டிசிஷனில் எனக்கு அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிருந்தாங்க ஸோ He's been my... What can say? Literally, he's seen me grow. My bad times, my good times, everything. He's a very person. So you know what's there in future. So, of course, he's everything for me. <laughs> he should answer this. வெயிட்டிங்னா சார் லாங் டைம் சார் ரொம்ப லாங் டைம் அதான் அது வீ கேன் ஐவ் தாட் அபவுட் அ ஸ்கிரிப்ட் இஃப் ஐ ஹேட் லிட்டில் மோர் டேலண்ட் ஐ வுட் மேட் அ மூவி ஆனால் டேலண்ட் அவ்வளோ இல்லை ஸோ ஆமாம் மோர் சார் தேர் இஸ் மோர் டைம் ஐ லவ் டு நோ யூ ஆல் எனக்கும் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் ஸோ ஹோப்ஃபுல்லி வி வில் டாக் மோர் நீங்க சொல்லுங்க எங்க போகலாம் எங்கே போகிறோம் பிளானிங்கே பண்ணல தமிழ்நாடு தான் ஓயோ ஐ வாஸ் டிபேட்டிங் என்ன மூவி செலக்ட் பண்ணலாம் பர்சனலி மை ஃபேவரெட் ஐ என்ன ஐ எம் ஹியூஜ் ரஜினி ஃபேன் யூ நோ ஆன்சர் என்ன காலா ஸோ அது ரஜினி ஃபேன் அண்ட் ரஜினி சார் என்ன அவங்க இன்ஸ்பிரேஷன் இல்ல ஃபுல் வேர்ல்ட்லயே ஃபார் ஃபார் சம் டைம் எல்லாம் நம்ம டே ஃபஸ்ட் ஷோ எப்படி டிக்கெட்ஸ் கிடைக்கலாம் ஆல்வேஸ் ஃபைட்டிங் இட் ஸோ ஸோ இன்ஸ்பிரேஷன் த மூவி ஆல்சோ மை இன் ஆல் ஆஃப் மூவிஸ் இப்போ எஸ் சார் போயிட்டு இருக்கு நெக்ஸ்ட் ஜான் ட்வெண்ட்டி ஃபோர்த் என்னுடைய மலையாளம் படம் ரிலீஸ் ஆகுது கால் பெஸ்டி அண்ட் ஒரு கன்னடா போடம் கால் ஜஸ்ட் மேரிட் அதுவும் ரிலீஸ் ஆகுது தமிழில் ரெண்டு மூணு மூவிஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஃபார் ரிலீஸ் ஸோ டே ஆஃப்டர் வந்து ஷூட்டிங் திரும்பியும் ரெசியூம் பண்ணுறேன் ஏன்னா இவங்க இன்னைக்கு நைட் யூஎஸ் கிளம்புறாங்க நம்ம இந்த மீட்டிங்காக தான் ஹீ சேஞ்ச் ஹிஸ் பிளான் ஸோ டே ஆஃப்டர்லேருந்து திரும்பியும் பேக் டு ஒர்க் மோட் ஆமாம் இல்லை அப்படி ஒன்றுமே கிடையாது சார் ஐ ஃபீல் எவ்ரி திங் ஹேஸ் இட்ஸ் டைம் அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய நடிகர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க கரியரில் ரொம்ப நிறையாவே ஃப்ளரிஷ் பண்ணுறாங்க ஸோ இது ஒரு ஹிண்ட்ரன்ஸா கிடையாது நம்மளோட ஃபோக்கஸ் நம்மளுடைய டெடிக்கேஷன் கண்டினியூ ஆச்சு நம்மளோட பேஷன் மேலே ஏன்னா என்னோட பேஷன் இஸ் ஆல்வேஸ் ஆக்டிங் ஸோ அது மேலே நம்மளோட ஒர்க் நம்மளுடைய முயற்சி கண்டினியூ ஆயிடுச்சுன்னா அதுக்கு உண்டாண்டு பழங்கள் கண்டிப்பாக வரும் நம்மளுக்கு அதான் நான் இட்ஸ் நாட் அவசரம் அப்போ என்ன தோணுது அந்த ஒரு டிசிஷன் இப்போ எனக்கு கரெக்டாக தோணுச்சு ஐ தட் இஸ் ரைட் டைம் சொல்லணும்னா இந்த யூஎஸ் இவ்வளோ வருஷமா ஒருத்தர் அவங்க ஜாப் விட்டுட்டு சேஞ்ச் பண்ணிட்டு இந்தியாவுக்கு ஷிஃப்ட் ஆகிற அளவுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா நம்ம சைட்லேருந்து இருந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும் இட்ஸ் ஆல்வேஸ் எந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் ஒரு ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இருக்கணும் ஸோ அந்த கமிட்மெண்ட் அவங்க காமிக்கும் போது நானும் அந்த கமிட்மெண்ட் காமிக்கணும் அண்ட் நான் சொன்ன மாதிரி என்னோட கரியர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டினியூ ஆகும் எப்படி சாக்ரிஃபைஸ் பண்றேன் சொல்லுங்க ஒரு நல்ல தருணத்துல அவங்களோட சந்தோஷத்தை நம்ம எல்லாரோட பகிர்ந்துக்கணும்னு வந்திருக்காங்க இது வந்து ஒரு பிரெஸ் மீட்ல கேள்வி கேட்கிற மாதிரியே ஒரு கார்னர் பண்ணி அந்த கான்ட்ரவர்சி தமிழ்க்கு தேடுற மாதிரி எனக்கு தோணுது தயவுசெய்து அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா நல்லா இருக்கும்னு ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்லி கொடுக்குறேன் இல்லை அதுக்கு முன்னாடி என்னோட வேண்டுகோள் ஏன்னா நான் தானே கூப்பிட்டுருக்கேன் அவங்க சார்பில் நான் ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய கடமை இல்லையா அதனால் சொல்கிறேன் இது கல்யாணன்றதை வந்து அந்த நேரங்காலம் தான் தீர்மானிக்கும் அது நம்ம கையில் இல்லை சில நேரத்தில் நம்ம பண்ணணும்னு நினச்சா கூட ஏதோ சில காரணங்களாக தள்ளி போயிட்டே இருக்கும் அதே மாதிரி தள்ளி போடணும் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிரும் அந்த மாதிரி இதுவும் அமைஞ்சதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆனால் இதை வந்து ரொம்ப தேடலாக பண்ணக்கூடாதுங்கிறது என்னோடய தாழ்மையான வேண்டுகோளு இப்போ அவங்களுக்கு கொடுக்குறது அவங்க பதில் சொல்லுவார் தேங்க் யூ சார் நான் ஃபஸ்ட் அவங்க கொஷின் ஆன்சர் பண்ணிடுறேன் ஸோ சார் நம்மளுக்கு எந்த மூவி எந்த நேரத்தில் சூப்பர் ஹிட் ஆகுது ஓவர் நைட் சக்ஸஸ் ஆகுறது நம்மளுக்கு தெரியாது ரைட் எல்லாமே மக்கள் கையில் இருக்குது உங்கள் கையில் இருக்குது பிகாஸ் நீங்கள் தான் அது போயிட்டு சேர போகிறீங்க ஸோ இப்போவும் என்னோடய அந்த முயற்சி கண்டினியூ இருக்கு மூவிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் மலையாளமில் கன்னடாவில் தமிழில் நான் அது கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்கும் ஸோ தேர் இஸ் நோ அவசரம் டிசிஷன் இதில் ஓகேங்களா டஸ் தட் ஆன்சர் யுவர் கொஸ்டின் ஹா சார் சொல்லுங்கள் ஐ திங்க் ஆன்சர் ஆன்சர் கேன் யூ வெரி வெரி குட் வை நாட் மூவி இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷன் வெரிக்கறோம் ஸ்டோரீஸ் வருது when the time is right அபவுட் இட் தமிழ்லேயே அய்யோயோ என்ன சார் நம்ப தேர் ஆர் சோ மெனி குட் லுக்கிங் ஹீரோ சார் என்ன சார் சார் தமிழ் சார் நம்ப சென்னை தான் சார் எவ்ரி எவ்ரி மோமெண்ட் எவ்ரி டே நான் நம்னி கூட இருக்கும் போது எனக்கு ஹனிமூன்ல இருக்க தான் ஃபீல் ஆகும் ஸோ யூ அண்டர்ஸ்டாண்ட் ரைட் தட் இஸ் வாட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் டஸ் ஏன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க இவ்வளோ வருஷம் ஸோ எவ்ரி செகண்ட் அவங்ககிட்ட போகும்போதே வீடுக்கு வந்துட்டோன்னு ஒரு ஃபீல் அந்த ஃபீல் இருக்கும் போது நம்ம தனியாக ஒரு ஹனிமூன் பண்ணோன்னு அவசியமே இல்லைல்ல சார் இப்போவும் ஐ ஃபீல் ஐக் மை ஹனிமூன் ஒன்லி நண்பர்கள் நன்றி இப்போ போட்டோ எடுக்கிறோம்